வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ஜான்சினாவோட ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருக்கிறாரு. அந்த ரிட்டையர்மெண்ட்டோட பிளான் எப்படி இருக்க போகுதுன்ற மாதிரி, யார் கூட அவர் ஃபைனல் மேட்ச் விளையாட போகிறான்றத ஃபுல் டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஜான்சினா ஃபேன் இருந்தால் ஒரு லைக் அண்ட் ஷேரை போட்டு விட்டு வாங்க வீடியோ தொடர்ந்து பாருங்க. யாரும் எதிர்பார்க்காத விதமாக ஷாக்கிங்காக மணி இன் த பேங்க்ல John Cena அப்பியரன்ஸ் கொடுத்து ஒரு ஸ்பீச் கொடுப்பாரு. அந்த ஸ்பீச்சில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் கடைசி டைமாக டபிள்யூடபிள்யூஇல ஒர்க் பண்ண போகிறேன், என்னோட ரிட்டையர்மெண்ட் பிளானுக்காக நான் எப்போ ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறேன்ற மாதிரி சொல்லியிருப்பார். அது வந்து அடுத்த வருஷம் ராயல் ரம்பிளாக இருக்கலாம், எலிமினேஷன் சேம்பராக இருக்கலாம், ஃபைனலாக ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்னாக இருக்கலான்ற மாதிரி சொல்லுவார். அதுதான் ஜான்சனோட ரிட்டையர்மெண்ட் மேட்ச் நடக்க போகிறது அப்படின்ற மாதிரி ஜான்சனை கன்ஃபார்ம் பண்ணிடுவார். ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்னோட நான் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறேன் ரிங்ல இருந்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு ஜான்சனா. இது லாஸ்ட் டைம் கிட்டத்தட்ட இந்த இந்த செக்மெண்ட்ல இருந்து ஜான்சனாவை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது மேட்ச் விளையாட போகிறோம். ஒவ்வொரு மேட்சும் முக்கியமான மேட்சாக இருக்க போகுது. ஜான்சனவே அந்த ப்ரொமோவில் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ராயல் ரம்பிள் விளையாட போகிறேன், ராயல் ரம்பிள் இல்லைன்னா எலிமினேஷன் சேம்பர் விளையாட போகிறேன், அதன் மூலியமாக நான் ரெசில்மேனியா போக போகிறேன் அப்படின்ற மாதிரி ஜான்சனா ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்துருப்பாரு. இப்போ ஜான்சனா கூட மோத போகிறதுக்கு நிறைய பேர் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதில் யார் யார் ஒவ்வொன்றான்றதை தெரிஞ்சுக்கலாம். மொதல் ஆளாக யார் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, மணி இன் the bank பேப்பரை முடிஞ்சோடனே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சிஎம் பங்கு பேசும்போது, சிஎம் பங்கு எனக்கும் ஜான்சனாக்கும் நிறைய ஃபியூடு நடந்திருக்கு, ரிங்கில் நிறையவே நடந்திருக்கு. ஆனால் கடைசி ஆப்போனண்ட்டாக ஜான்சனாவை ரிட்டையர்மெண்ட் பண்ணுற ஆப்போனண்ட்டாக லாஸ்ட் ஆப்போனண்ட்டாக நான் ஒரு முறை ஜான்சனா கூட மோதணும் அப்படின்ற மாதிரி சிஎம் பங்கு சொல்லியிருக்காரு. இது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கப்படுகிறது. சிஎம் பங்கு வர்சஸ் இவங்களோட மேட்சஸ்ல நம்ம பார்த்த நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் ஃபுல் டைம் ரெஸ்லர், நல்ல பீக்கில் இருந்த ரெஸ்லராக பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் லெஜெண்டாக மாறி இருக்காங்க. இவங்களோட எப்படி இருக்குன்ற அடுத்தபடியே John Cena versus Carmelo Hayes. இவரு என்எக்ஸ்லேருந்து இப்போ மெயின் ரோஸ்டர் வந்திருக்காரு. இவரை வளர்த்து விதமாக ஜான்சினா இவரு கூட ஃபைனலாக ஒரு மேட்ச் விளையாடலான்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. இது அந்த அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, ஜான்சினா ஃபைனல் மேட்ச்சில் இது நடந்துச்சுன்னா அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது, ஒரு மேட்சாக தான் பார்க்கலாம். இதை தவிர்த்து கோடி ரோட்ஸ் வர்சஸ் ஜான்சினா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ரெசில்மேனியால ஒரு ட்ரீம் மேட்ச் நடக்கலான்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஜான்சினாவும் கோடி ரோட்ஸ்க்கும் மேட்ச் நடந்திருக்கு. ஆனால் அமெரிக்கன் நைட்மேர் கேரக்டர் பண்ற கோடி ரோட்ஸுக்கும் ஜான்சினாக்கும் இன்ன வரைக்கும் மேட்ச் நடக்கல. ரெண்டு பேருமே ஃபேஸ் ரெஸ்லர். அது மட்டும் இல்லாமல் ஜான்சினா வந்து ஒரு வாட்டி கோடி ரோட்ஸை கையை தூக்கி இவர் தான் நெக்ஸ்ட் அப்படின்ற மாதிரி கை காமிச்சிட்டு போயிருப்பாரு. ஜான்சினாவோட அடுத்த இடத்துக்கு கோடி ரோட்ஸை கொண்டு வரதுக்கு டபிள்யூ டபிள்யூ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த மேட்ச் ரொம்ப எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய ட்ரீம் மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரேண்டி வர்சஸ் ஜான்சினா. இவங்க ரெண்டு பேருக்கும் எக்கச்சக்க மேட்ச் நடந்திருக்கு. ஆனால் வந்து ரேண்டிக்கும் ஜான்சினாக்கும் ரிசல்மேனியாவில் நடக்கல. ரேண்டியோட ட்ரீம் மேட்ச் இதுதான். எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ரிசல்மேனியாவில் ஒரு பெரிய மேட்ச் நடக்குன்ற மாதிரி அவரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த மேட்ச் தான் டபிள்யூ டபிள்யூ கொண்டு வருவாங்கன்றத நம்ம பொறுத்து பார்க்கணும். ஏன்னா இதுக்கான ஸ்டோரியிலன்னு இப்போ சோஷியல் மீடியாவில் லீக் ஆயிருக்கு. இதுக்கு என்ன ஸ்டோரிலன்னு கேட்டிங்கன்னா, ரேண்டி வர்சஸ் கோடி ரோட்ஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப், அந்த W W E undisputed universal championship match நடக்கணும்.
அந்த மேட்ச்சில் கோடி ரோட்ஸ் வர்சஸ் ரேண்டி ஆர்டன் மேட்ச்சில் ரேண்டி ஆர்டன் கோடி ரோட்ஸை தோக்கடிச்சு ரேண்டி ஆர்டன் சாம்பியன் ஆகணும். அதே சமயத்தில் அதே ராயல் ரம்பிள் பேப்பர்வியூவில் மென்ஸ் ராயல் ரம்பிளில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் john cena வின் பண்ணணும். வின் பண்ணி John Cena versus Randy Orton இவங்க ரெண்டு பேருக்கும் ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் ஒரு W W E undisputed universal championship match நடக்கணும். அந்த மேட்ச்சில் john cena வின் பண்ணி செவன்டி டைம் சாம்பியன் ஆகணுன்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு ஸ்டோரி லைன் இப்போ நடக்க போகிறதாக ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஃபைனல் மெம்பர் அந்த லிஸ்ட்டில் யார் இருக்குன்னு கேட்டிங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத ராக் இருக்கார். Rock final boss Rock versus John Cena WrestleMania forty ஒனில் லாஸ்ட் டைம் இன் லைஃப் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரோட லைஃப்பில் கடைசியாக ஒரு மேட்ச் நடக்கலாம் இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த மேட்ச் ரொம்பவே எதிர்பார்ப்பு போயிட்டு இருக்கு. இதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவும் நடந்தாலும் ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன் வேற லெவலில் இருக்கும். இந்த மேட்ச் இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு எந்த மேட்ச் நடக்கணுன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.